சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். சுப்பிரமணிய சுவாமி என்பார்.
ஆமா.
கார்த்திகேயன் என்பார்.
ஆமா.
சுவாமிநாதன் என்பார்.
ஆமா.
குஹ அமுதன் என்பார்.
ஆமா.
பாலசுப்பிரமணியன் என்பார்.
ஆமா.
கருணாகரன் என்பார்.
ஆமா.
கதிர்காம கந்தன் என்பார்.
ஆமா.
கதிர்வேலசாமி என்பார்.
ஆமா.
சேனாதிபதி என்பார்.
ஆமா.
கதிர்வேலன் என்பார்.
ஆமா.
பரமகுரு என்பார்.
ஆமா.
முத்துக்குமாரன் என்பார்.
ஆமா.
சூரனை கூறு போட்டவனாம்.
ஓஹோ.
சுனாமியை விரட்டி விட்டவனாம்.
ஓஹோ.
போகர் கொடுத்த பொக்கிஷமாம்.
ஆஹா.
பஞ்சாமிர்த பிரியனா.
ஆஹா.
முத்துமலை சுவாமியாம்.
ஆஹா.
அப்படிப்பட்ட முருகன் அவன்
ஆஹா.
ரொம்ப ரொம்ப சின்னவனா.
ஆஹா.
சுவாமி சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன்.
ஆமா.
தமிழ்ச்செல்வன் என்பார்.
ஆமா.
சத்குணசீலன் என்பார்.
ஆமா.
மயூர வாகனன் என்பார்.
ஆமா.
மருதமலை ஆண்டவன் என்பார்.
ஆமா.
சென்னிமலை சுவாமி என்பார்.
ஆமா.
சிவன்மலை வேளா என்பார்.
ஆமா.
ஞான வடிவேலன் என்பார்.
ஆமா.
வேலாயுதசாமி என்பார்.
ஆமா.
தேவாதி தேவன் என்பார்.
ஆமா.
கந்தகுரு என்பார்.
ஆமா.
அவ்வையிடம் ஆசி பெற்றவனாம்.
ஓஹோ.
அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம்.
ஓஹோ.
கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனாம்.
ஆஹா.
தென்தமிழ் காத்த தெய்வமாம்.
ஆஹா.
மயூர வாகனத்தில் வருவானாம்.
ஆஹா.
சித்தானி சித்தனாம்.
ஆஹா.
கந்த சஷ்டி கவசம் கொண்டவனாம்.
ஆஹா.
அப்படிப்பட்ட முருகன் அவன்
ஆஹா.
ரொம்ப ரொம்ப சின்னவனா.
ம்ஹும்.
ம்.
முருகன் சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். குன்றகுடியான் என்பார், பழனிமலைநாதன் என்பார், வடபழனி ஆண்டவன் என்பார், சரவணபவன் என்பார், விமலன் சாமி என்பார், தண்டாயுதபாணி என்பார், கலியுகவரதன் என்பார், வெற்றி வடிவேலன் என்பார், மரகத வண்ணன் என்பார், ஞானப்பழம் கேட்டவனாம், நம்பினோரை நாடுபவனாம், காவடி பிரியனாம், ராஜ அலங்காரம் கொண்டவனாம், ஆண்டியனாய் நின்றனாம், ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானாம்.
ஆமா. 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 ஓஹோ. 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 ஆஹா. ஆஹா. ஆஹா.
அப்படிப்பட்ட முருகனவன்
ம்.
ரொம்ப ரொம்ப சின்னவனாம்.
ம்.
சுவாமி சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். சூரனையே வேறறுத்து சுப்பிரமணி நீந்தான் ஐயா, கடலலைய விரட்டிவிட்ட செந்தூர் வேலன் ஐயா. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். திண்டாட்டமே இல்லாமலே மக்கள் கொண்டாட்டம் வாழ வைக்கும் பத்திரமா பழனியிலே உலகை நின்றாலும் ஆண்டவனே. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். கந்தன் துவி கந்தன் துதி கவசம் படி உன்னை பிடிச்ச விதி நொறுங்கிடுமடி, கந்தவேலன் காலப்பொடி நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குமடி. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். வா முருகா வேல் முருகா வா முருகா வேல் முரு வா முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வா முருகா வா வா வேல் முருகா வேல் வேல் வா முருகா வா வா வேல் முருகா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
அந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.